சிவரூபம் ஹரிரூபம் அது ஹனுமன் கோலமே, அதன் திசையெங்கும் ரீங்காரம் ராமன் நாமமே. இன்மையின்றி போகும் நமக்கு இனிமை வந்து சேரும்.
இன்மையின்றி போகும் நமக்கு இனிமை வந்து சேரும்.
வாயு ரூபமே ராமனின் நாமம் செவிகளில் ஏற நீராய் மாறுமே.
Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி ஒரு இடியப்பம் தான் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு டம்ளர் 2 டம்ளர் மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து கொஞ்சமாக அரை ஸ்பூன் உப்பு போட்டு வெந்நீர் நல்லா கொதிக்க வச்சு 2 டம்ளர் கொதிக்க வச்சு ஊற்றி பிசைஞ்சு வச்சுருக்கேன். இடியப்ப மாவு மாதிரி. அதுக்கு ஸ்டப்புறதுக்கு நான் தேங்காயும் வெல்லம் ஏலக்காய் நெய் போட்டு முதல்ல வெல்லத்தை போட்டு பாகு வச்சுட்டு வடிகட்டிட்டு தேங்காய் பூ திருகி லேசாக பெருபெருன்னு இருந்துச்சு, கொஞ்சம் லைட்டாக அடிச்சுக்கிட்டேன் மிக்சியில் வைப்பரில் 2 திருப்பு திருப்பிட்டு அதை போட்டு ஏலக்காயும் போட்டு நெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றி கிண்டி இந்த மாதிரி வச்சுருக்கேன் பூரணமாக. அதை வாழை இலையில இப்போ கொஞ்சம் பழுத்துருச்சு. நீங்கள் பச்சை இலைன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இதில் இடியப்ப தட்டில் புழிஞ்சிட்டு இலையில வச்சு மேலாக கொஞ்சம் புழிஞ்சிட்டு இந்த இதை வந்து ஸ்டஃப் பண்ணிவிட்டு திரும்ப புழிஞ்சு வைக்கணும். நான் இப்போ புளியிறதை காட்டுறேன். மாவு அதில் வச்சாச்சு. இந்த இலையில வச்சுக்கிறேன், புளியிறேன் பாருங்கள். முதல்ல லேசாக அப்படி சுற்றி அகலமாக வச்சுக்கணும். இந்த தட்டில் தான் புளிய போகிறேன். நடுவில் கொஞ்சம் புழிஞ்சிருங்க எல்லாம். போதும். இப்போ இந்த இதை ஸ்டப் பண்ணிவிட்டு அது மேலே கொஞ்சம் புழிஞ்சிக்கணும். இது மேலே பாருங்கள், இது வந்து சிலோன் ஃபேமஸ். இந்த இதை பூரணத்தை இப்படி பரப்பி விட்ருங்க. கையில் கூட வச்சுக்கலாம். கையில் எல்லாத்துலேயும் பரப்பி விட்டு திரும்ப கொஞ்சம் புழிஞ்சு ஆவியில் வச்சுக்கணும். கொஞ்சம் புளியணும். 2 தானே வைக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சம் வைக்க வேண்டாம். இப்படி மடிக்கணுமா? இப்படி மடிச்சுக்கணுமா? அப்படி கொலக்கட்டை மாதிரி வந்துடும். ஓகே. இது மாதிரி இந்த தட்டில் வச்சுக்கலாம், இடியப்ப தட்டில். இது இப்படி திரும்ப மேலே புளிவாங்க அப்படின்னு நினச்சேன். பாருங்கள், இந்த தட்டில் வச்சுக்கிறேன். இது மாதிரி 2 புழிஞ்சிட்டு சும்மா சாதா இடியப்பம் நான் புழிஞ்சுக்குவேன். அப்புறம் அதை பூரா எடுத்துடணும்ல. பாருங்க, இன்னொன்று நெய் தான் தடவி இருக்கு வாழை இலையில. அப்போ தான் நல்லா நெய் மணமாக இருக்கும். இன்னொன்று புழிஞ்சிக்கிறேன். அந்த மாதிரி நடுவுலையும் புழிஞ்சிடணும்னா கொட்டிடும். இந்த பூரணத்தை வச்சுக்குவோம். வச்சு நம்ம எருக்கலங்கொழுக்கட்டை பண்ணுறோம்ல, அதே தான் பூரண கொழுக்கட்டை மாதிரி ஒரு சைடாக வச்சுட்டு மடித்து விட்டு வச்சிடணும். மிச்சத்தை சும்மா இடியப்பம் நான் புழிஞ்சிக்கலாம். அதுக்கு தான் லைட்டாக உப்பு போட்டேன். சாம்பார் இருக்கு வச்சுக்கலாம். இந்த இன்னொரு தட்டில் வைக்கணும்ல. எப்படி இப்படி வச்சு கீழே எடுத்துக்கலாமா? பாருங்கள், இந்த தட்டிலெல்லாம் லேசாக நெய்யை தடவிட்டு புழிஞ்சிக்க வேண்டியதுதான். லைட்டாக தடவுனா ஒட்டாமல் வந்துடும். இலை இருந்தாலும் போட்டுக்கலாம், எல்லாத்துக்கும் போடலைன்னா மாவை வச்சுக்குவோம், பத்தாது. இது மாதிரி ரவுண்டாகவும் புழிஞ்சிக்கலாம். இது மேலே கொஞ்சம் புழிஞ்சிட்டு பூரணம் வச்சுருக்கு. இது மேலே திரும்ப ஒரு சுற்று புழிஞ்சிட்டா அப்படியே இருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும். இன்னொரு தட்டு வச்சேன் பாருங்கள். இப்போ இட்லி சட்டி தண்ணி கொதிக்குது. ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி வச்சுக்கலாம். இங்கே வெந்துருச்சு. தொட்டு பார்த்தேன், தண்ணி கீழே வந்துடும். பாருங்க, வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். ஆவி அடிச்சிடாமல் துணியை வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஒரு நிமிஷம் எண்ணெய் எடுத்துக்கலாம். நிமிஷம் வச்சேன். இந்த இலையை எடுத்துக்கலாம். இலையோடு அப்படியே எடுத்துக்கலாம். இலையை விட்டு எடுத்துருங்க. ஹாட் பாக்ஸில் வச்சுக்கோங்க அந்த இடியப்பம். பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே ஆமாம், அந்த இது பூரண கொழுக்கட்டை மாதிரியே வந்துருச்சு பாருங்கள். பூரண இடியப்பம் நல்லா வெந்துருச்சு. இது சிகப்பரிசி மாப்பிள்ளை சம்பான் குருவை அரிசி இருக்குல்ல, அதுலேயும் இதை செய்யலாம். இலையில வச்சா இந்த இலை வாசத்தோடு நல்லாயிருக்கும் கொழுக்கட்டை. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இது சாதா, இதுவும் தான் பூரணம் வச்சு தான் எடுத்தேன்.
இந்த மேலே புழிஞ்சோன்னா உள்ளே பூர்ணம் இருக்கும். இந்த பாருங்க பூர்ணம் இருக்குது. இந்த மாதிரி வச்சுருக்கு.
சொல்லு.
ஏன் போடலையாக்கும். இதில் குருவரிசியிலையும் இந்த மாதிரி பண்ணலாம். இலையில பச்சை இலையில வச்சா அந்த இலை வாசத்தோட நல்லாயிருக்கும். இங்கே இது பாருங்கள், அந்த இது பூரண கொழுக்கட்டை மாதிரியே இருக்குது. அவிஞ்சிருச்சான்னு தண்ணியை தொட்டு தொட்டு பார்த்துட்டு எடுங்க. 10 நிமிஷம் வச்சா வெந்துடும். இதுலேயும் உள்ள பூரணம் வச்சுருக்கேன். அது மாதிரி நான் ஒன்று புழிஞ்சிருக்கேன். இதுபோல் நீங்களே செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.